கொங்கு அலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான் சங்கு தங்கும் தடம் கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினான் பொங்கும் புள்ளினை வாய் பிளந்த புராணர்தம் இடம் பொங்கும் நீர் செங்கையல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
பள்ளியாவது பார்க்கடல் அரங்கோ இறங்க வன்பேய் முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை பிரான் அவன் பெருகோ இடோ வெள்ளியான் கரியான் மணி நிறவள்ளல் என்று எண்ணி நாள்தோறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
நின்ற மாமருது இற்று வீழ நின்மலன் நேமியான் என்றும் வானவர் கைதொழும் இணைத்தாமரையடி எம்பிரான் கன்றி மாறி பொழிந்திட கடிது ஆனிரைக்கு இடர் நீக்குவான் சென்று குன்றம் எடுத்தவள் திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
பார்த்தனுக்காய் அன்று பாரதம் கை செய்திட்டு வென்ற பரஞ்சுடர் கோத்து அங்கு ஆயர்தம் பாடியில் குரவை பிணைந்த எம் கோவலன் ஏத்துவார்த்தோ மனத்துள்ளார் இடவெந்தை மேவிய எம்பிரான் தீர்த்த நீர்த்தடம் சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
வழ்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாணியாய் மண் கையால் இரண்டான் மராமரம் ஏழும் எய்த வலத்தினான். என் கையான் இமயத்துள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான் திண்கை மாதுயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
எண் திசைகளோ ஏழுலகமோ வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டுவோர் ஆல் இலை பள்ளி கொண்டவன் பால் மதிக்கு இடர் தீர்த்தவன் ஒன் திரள் அவுணர் புறத்து உகிர் வைத்தவன் ஒள் எயிற்றோடு தின்திரள் அறியாய அவன் திருவேங்கடோ அடை நெஞ்சமே.
தார் நீர் எரி காற்றினோடு ஆகாசமும் இவை ஆகினான். பேரும் ஆயிரம் பேச நின்ற பிறப்பிலே பெருகும் இடம். காரும் வார்பனி நீள்விசும்பிடை சோறும் மாமுகில் தோய் தர சேரும் வார்பொழில் சூழ் எழில் திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
அம்பரோ அனல் கால் நிலோ ஜலோ ஆகி நின்ற அமரர்கோன் வம்புலாம் மலர் மேல் மலிமட மங்கை தல் கொழுநல் அவன் கொம்பின் அன்ன இடைமட குரமாதர் நீள் இதண்டோரோ செம்புனோ அவை காவல் கொள் திருவேங்கடோ அடை நெஞ்சமே.
பேசுமில் திருநாமம் எட்டெழுத்தும் சொல்லி நின்று பின்னரும் பேசுவார் தம்மை உய்ய வாங்கி பிறப்பு அறுக்கும் பிரான் இடம் வாசமாமலர் நாரும் வார்பொழில் சூழ்தரும் உலகுக்கு எல்லாம் நேசமாய் திகழும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
செங்கையல் திளைக்கும் சுனை திருவேங்கடத்து உரை செல்வனை மங்கையர் தலைவன் கலிகன்றி வந்தமிழ் செஞ்சொல் மாலைகள் சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள் தஞ்சோ அது ஆகவே வங்கமாகடல் வையோ காவலராகி வான் உலகு ஆழ்வாரே.